வணக்கம் மக்களே, welcome to our YouTube channel Land and Builders Hub. நான் உங்கள் அஜய். ஸோ நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படப்பையில தான் இருக்கிறோம். அதாவது சாலமங்கலம் நியர்பை. ஸோ படப்பையில் இருக்கக்கூடிய அழகான வீட்டு மனையை தான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். பேக் சைடு பார்த்தீங்கன்னா தெரியும், ரெசிடென்ஷியல் ஏரியா, பக்கா ரெசிடென்ஷியல் ஏரியா தான், பிரச்சனை இல்லை. ஸோ இதுவும் நம்ம பில்டர்ஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணதான் எவ்வளோ சூப்பராக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஸோ அதுக்கு அட்ஜசென்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு பிளாட்டை தான் பார்க்க போகிறோம். ஸ்டேட் ஹைவேஸுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் எம்ராலோட பிளாட் இருக்குது. அதுக்கு அப்படியே பேக் சைடில் தான் வந்து நம்மளோட வீட்டு மனை அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டு மனையோட வித்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 அடி இருக்கும். நல்லா ஸ்பேஷியஸான ஒரு ஃப்ரண்டேஜ் கொடுத்துருக்காங்க. அழகாக நீங்கள் ஒரு கார் பார்க்கிங் போட்டுக்கலாம், இல்லை ஃப்ரண்ட் சைடு வந்து நீங்கள் ஒரு கார்டன் கூட போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஃப்ரண்டேஜ் தான் அது. நல்லா ஸ்கொயர் பீஸுங்க அது. ஸோ படப்பை இருக்கக்கூடிய ஒரு மெயினான லொகேஷன் இருக்கக்கூடிய அழகிய வீட்டு மனை தான் நம்ம பார்க்க போகிறோம். இல்லை இதில் வந்து நீங்கள் இண்டிவிஜுவலாக நீங்கள் வில்லா கட்டணும் அப்படின்னு நீங்கள் பிரியப்பட்டாலும் தாராளமாக நீங்கள் வந்து மேலே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அவங்களே வந்து உங்களுக்கு எஸ்டிமேஷன் ப்ளஸ் டிசைன் எல்லாமே அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ Budget ஓரியன்டாக நீங்கள் வந்து ஒரு வில்லாவோ இல்லை இண்டிவிஜுவல் ஹவுஸோ நீங்கள் வந்து தாராளமாக கட்டிக்கலாம். ஸோ இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷாக்கிங்காக இருக்கும். ஏன்னா நம்ம வீடியோவில் போகிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சர்ப்ரைசிங் ப்ரைஸஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்களே யோசிச்சு பாருங்க, படப்பையில வேலம்மாள் ஸ்கூல் இருக்குங்க, பக்கத்துலேயே வந்து இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ஸ் இருக்குது, நியர்பை வந்து ஸ்டேட் ஹைவேஸ் வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ ஹாட் ஸ்பாட் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு நல்ல ஒரு ஸ்கொயர் பீஸ், அதாவது 1700 ஸ்கொயர் ஃபீட்டில் நீங்களே யோசிச்சு பாருங்க எவ்வளோ ரேட் இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. ஸோ நாங்கள் வந்து அவ்வளோலாம் கோட் பண்ணலங்க, 51 லட்சம் தான். ஸோ நீங்கள் நினச்சிருப்பீங்க ஒரு 60 லட்சம் 65 லட்சம், கிடையவே கிடையாது. 51 லட்சம் தான் வந்து இந்த பிளாட்டோட ரேட்டு. ஸோ இது வந்து ஒரு DTCP Approved பிளாட்டுங்கனால உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லைங்க. பார்க்க டாக்குமெண்டேஷன் எல்லாமே பக்கா டாக்குமெண்டேஷன். ஸோ நீங்கள் எதை பற்றியும் வரி பண்ண. ஸோ அதே மாதிரி இவ்வளோ ஃபெசிலிட்டி இருக்கக்கூடிய இந்த வீட்டு மனையோட ரேட் வந்து 51 லட்சம் இருந்தால் கூட நீங்கள் ஒரு 10 லட்சம் கையில் வச்சிருந்தா கூட தாராளமாக நீங்கள் 10 லட்சம் கொடுத்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் வந்து அவங்க உங்களுக்கு பேங்க் லோன் எடுத்துறாங்க. ஏன்னா அது அப்ரூவ் பிளாட்டுங்கனால அந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ இந்த வீட்டு மனையோட ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ரோடு பார்த்தீங்கன்னா 24 அடி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். 24 ஃபீட் ரோடு கொடுத்துருக்காங்க. இன்னொரு குறிப்பு நான் சொல்லணும், இது வந்து நார்த் ஃபேசிங் பிளாட் அப்படிங்கிறனால வந்து இதுக்கு டிமாண்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ அப்லோட் பண்ணோன்னே மேபி இந்த ஒரு வாரத்துக்குள்ள முடிஞ்சலாம். நீங்கள் மேலே இருக்க நம்பருக்கு உடனே கான்டாக்ட் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் உங்களுக்கு தான். ஸோ அதனால வந்து நீங்கள் இந்த ஃபோன் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க பில்டர்ஸ் அவங்க டேட்டா பேசுவாங்க. இன்னொரு விஷயம் வந்து நம்ம சேனலில் இருக்க ஸ்பெஷாலிட்டி நான் சொல்லிடுறேன். ஸோ ரியல் எஸ்டேட்டை ரியலாக பண்ணுங்க, அதான் நம்ம கான்செப்ட், சரிங்க? ரியல் எஸ்டேட்னு சொல்லி ரியல் சொல்லக்கூடாது நம்ம. ஸோ ரியல் எஸ்டேட்டை ரியலிஸ்டிக்காக பண்ணுங்கிறத நம்மளோட கான்செப்ட். ப்ளஸ் ரொம்ப யதார்த்தம், கொஞ்சம் வித்தியாசம். அதே மாதிரியே there is no brokerage அப்படிங்கிறதா நம்ம சேனலோட ஒரு கான்செப்ட். ஸோ brokerage கிடையாது. நீங்கள் டேரெக்டாக யாருக்கு பேச போறீங்க? ஓனருக்கு தான் பேச போறீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸ் இல்லை உங்க ஃபேமிலிஸ் யாராவது வந்து வீட்டு மனை பார்த்துட்டா தாராளமாக நீங்கள் வீட்டு மனை வாங்கலாம். 100% வந்து இது வந்து ஒர்த்தான பிளேஸ். உங்க மணி ஒர்த்து, நாளைக்கு ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கு நல்ல பெஸ்ட் பிளேஸ். ஸோ மேலும் இது போன்ற ஒரு பயனுள்ள வீடியோ தொகுப்புடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஜய். Take care, bye.